بسم الله الرحمن الرحيم إن الأبرار يشربون من كأس كان مزاجها كافورا عينا يشرب بها عباد الله يفجرونها تفجيرا يوفون ويخافون يوما كان شره مستطيرا ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما واسيرا. صدق الله العظيم وقال النبي صلى الله عليه وسلم للصائم فرحتان فرحه حين يفطر

மனு குளத்தின் மகுடம் மாநிலம் போற்றும் மாமேதை உலகுக்கு வந்த உத்தமர் கருணை கடல் காரூண்ய வள்ளல் நற்குணத்தின் தாயகம் நபிகள் நாயகம் அலை அன்னவர்கள் மீதும் அந்த அண்ணல் நபிகளாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை அடியொற்றி நடப்பதில் அணுவளவும் நெருபிசகாது அகில உலகத்துக்கெல்லாம் அழகிய முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டிய அன்னாருடைய தோழர்கள் சஹாபாக்கள் மனைவிமார்கள் வரை வரக்கூடிய முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டும் ஈகை திருநாள் ஈது பெருநாள் ஈதுல் ஃபித்ருடைய தினத்திலே அல்லாஹுடைய மாளிகையில் அல்லாஹுவால் சுண்ணத்தாக்கப்பட்ட இந்த பெருநாள் தொழுகையும் அதனோடு இணைந்த இணைந்தபா பிரசங்கத்தையும் கேட்பதற்காக வந்தமர்ந்திருக்கும் அமர்ந்திருக்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே வல்லவன் அல்லாவை மௌத்து வரைக்கும் அஞ்சி பயந்து தக்குவாவுடன் வாழுமாறு முதலில் உபநியாசம் நிகழ்த்தக்கூடிய எனக்கும் அப்பால் கூடிய உங்களுக்கும் நான் நல்லுபதேசம் செய்கிறேன் இத்தகுல்லா அன்புணரைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே இன்றைய நாள் நமக்கு சன்மானமாக அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய ஒரு பெருநாள் தினம் இருபத்தி ஒன்பது நாட்களாக முப்பது நாட்களாக அல்லாஹ்வுக்காக வேண்டி நோன்பு நோற்றோம் அந்தரமலான் ஒரு விருந்தாளியாக நம்மிடம் வந்தது அல்லாஹுடைய அருளை சுமந்து வந்தது அந்த ரமலான் அல்லாஹுடைய மகிரத்தை சுமந்து வந்தது அந்த ரமலான் அல்லாஹுடைய நரக விடுதலையை சுமந்து வந்தது அந்த ரமலான் ஒரு பருளுக்கு எழுபது பருளுகளின் நன்மைகளை தந்தது அந்த ரமலான் சுவர்க்கத்து வாசல்களை திறந்து வந்தது அந்த ரமலான் நரகத்து வாயில்களை மூடிவிட்டு வந்தது அந்த ரமலான் அல்லாஹுடைய சுவர்க்கத்தை அலங்கரித்த வண்ணம் வந்தது அந்த ரமலான் நோன்பாளிகளுக்கென்று விசேடமாக ரெய்யான் என்ற வாசலை திறந்து விட்டு வந்தது அந்த ரமலான் அந்த நாட்களை நாம் அடைந்தோம் அதிலே நோன்பு நோற்றோம் குறா ஓதினோம் தராவி தொழுதோம் கியாமுல்லையில் தொழுதோம் சதக்காக்கள் கொடுத்தோம் அந்த நோன்புக்கு பகரமாக அந்த நோன்பாளிகள் சந்தோஷமாக இன்றைய நாளை கழிப்பதற்காக தான் அல்லாஹ் இந்த பெருநாள் தினத்தை நமக்கு ஏற்பாடு செய்து சந்திருக்கிறான் சகோதரர்களே இது சந்தோஷமான ஒரு நாள் மகிழ்ச்சியான ஒரு நாள் ஆனால் இன்றைய தினத்தோடு இந்த மகிழ்ச்சி முடிந்துவிடும் இன்றைய தினத்தோடு இந்த மகிழ்ச்சி முடிந்துவிடும் அடுத்த வருடம் நாம் இருப்போமா அல்லது மரணித்து இருப்போமா என்று யாருக்கும் தெரியாது உண்மையான சந்தோஷம் சகோதரர்களே உண்மையான பெருநாள் நமக்கு இதல்ல எப்பொழுது நாம் காலடி எடுத்து வைக்கிறோமோ அதுதான் நமக்கு உண்மையான பெருநாள் புகாரில் வருகிறது சொன்னார்கள் நோன்பாளிகளுக்கு அல்லாஹ் இரண்டு மகிழ்ச்சிகளை கொடுத்துருக்கிறான் நோன்பாளிகளுக்கு அல்லாஹ் இரண்டு சந்தோஷங்களை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான் ஃபர்ஹதூன் ஹெய்ன யுஃப்தீர் முதலாவது சந்தோஷம் அவன் இஃப்தார் செய்யும்போது ஏற்படும் சந்தோஷம் சொன்னார்கள் சல்லல்லாஹ் அலை வசல்லம் வ ஃபர்ஹதூன் ஹெய்ன எல்கா ரப் இரண்டாவது சந்தோஷம் அவன் அல்லாவை சந்திக்கும் போது ஏற்படும் சந்தோஷம் அதுதான் நிரந்தரமான சந்தோஷம் அழிவில்லாத சந்தோஷம் முடிவில்லாத சந்தோஷம் சகோதரர்களே இந்த ரமலான் மாதம் நாம் அல்லாவை பயந்து இந்த உலகத்தில் வாழ்ந்தோம் தண்ணீர் இருந்தது சாப்பாடு இருந்தது ஆனால் நோன்போடு நாம் யாரும் குடிக்கவில்லை ஆசை மனைவி இருந்தால் யாரும் நெருங்கவில்லை தேவையில்லாத வார்த்தைகள் பேசவில்லை எப்படி இந்த நாட்களையும் அல்லாவுக்கு பொருத்தமாக நாம் கழித்தோமோ அதே போல சகோதரர்களே எஞ்சியுள்ள நாட்களையும் நாம் அல்லாவுக்கு பொருத்தமாக கழித்தால் அல்லாவுடைய கட்டளைகளை மிதிக்காமல் மதித்தால் அல்லாவுக்காக ரசூலுக்காக இஸ்லாத்துக்காக இந்த உலகத்தில் வாழ்ந்தால் சகோதரர்களே நாம் பின்னால் அல்லாஹ் நம்மை ஒவ்வொரு நாளும் பெருநாள் கொண்டாட வைப்பான் பெருநாள் அல்லாஹ் சொல்கிறான் உலகத்தில் அல்லாவுக்காக வாழ்ந்தவர்கள் எப்படி நாம் இந்த இந்த பள்ளியில் கூட்டம் கூட்டமாக இங்கே இருக்கிறோமோ அதே போல அல்லா நம்மளை கூட்டம் கூட்டமாக பக்கம் கொண்டு வருவான் அல்லாஹ் சொல்கிறான் நாங்கள் வந்தவுடன் வாசல்களை அல்லாஹ் திறந்து விடுவான் காவலாளிகள் சொல்லுவார்கள் உங்கள் மீது உண்டாகட்டும் நீங்கள் மனமாகட்டும் நிரந்தரமாக நிரந்தரமாக இங்கே நுழைந்து விடுங்கள் அதுதான் உண்மையான பிறநாள் சகோதரர்களே நல்லவர்களாக உலகத்தில் வாழுங்கள் நல்லவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்தால் அந்த ஸ்வர்க்கத்தில் உங்களுக்கு பெருநாள் எப்படி இருக்கும் தெரியுமா உங்களுக்கு முதலாவதாக நான் தரக்கூடிய பானம் காஃபூர் என்ற பானம் அல்லாஹ் சொல்கிறான் ஒரு அசா இருக்குமாம் பானங்கள் ஊற்றுகள் ஓடிக்கொண்டிருக்குமாம் எந்த பகுதியால் அவர் அசாவை காட்டுகிறாரோ அவருடைய தடியை காட்டுகிறாரோ அந்த வழியால் அந்த ஆறுகள் செல்லுமாம் தெரியுமா சகோதர்களே உலகத்தில் அவர்கள் வாழ்ந்தார்கள் எப்படி முதலாவது அல்லாஹ் சொல்கிறான் கடமைகளை நிறைவேற்றினார்கள் இரண்டாவது ஆகத்தை பயந்து வாழ்ந்தார்கள் அற்ப இன்பத்துக்காக கொஞ்ச காலம் வாழ்க்கைக்காக அழிந்து போகும் துனியாவுக்காக யாரெல்லாம் கை வைக்காமல் பாவங்களை செய்யாமல் மனோ இச்சைக்கு கட்டுப்படாமல் இந்த உலகத்தில் வாழ்கிறார்களோ சகோதரர்களே அவர்களுக்கு தான் அல்லாஹ் இந்த சன்மானங்களை வைத்திருக்கிறான் அல்லாஹ் சொல்கிறான் சகோதரர்களே முடிந்து போகக்கூடிய இன்பம் அல்ல இது என்றென்றும் என்றென்றும் நிரந்தரமாக இருக்கலாம் அல்லாவை பார்க்கலாம் ரபுலாலமீனை சந்திக்கலாம் உலகத்தில் நீங்கள் தியாகம் செய்து வாழ வேண்டும் உலகத்தில் அல்லாவுக்காக சந்தோஷப்படலாம் உலகத்தில் ரமலானில் நாம் எவ்வாறு கட்டுப்பாடோடு வாழ்ந்தோமோ அதே போல் மவுத்து வரைக்கும் வாழ்ந்தால் அல்லா சொல்கிறான் மறுமை நாளில் நம்முடைய முகங்கள் தான் வெளிச்சத்தால் இலங்கிக் கொண்டிருக்கும் எந்த நேரமும் அல்லாவை பார்த்து கொண்டே இருக்கலாம் உலகத்தில் அல்லாவை யாரும் பார்த்தது கிடையாது அல்லாவை பார்க்க வேண்டுமா சொர்க்கத்தில் தான் பார்க்கலாம் புகாரில் வருகிறது சகோதரர்களே ஐந்து சொர்க்கங்களை கடந்து சென்றால் அல்லாவை பார்க்கலாம் இரண்டு சொர்க்கம் தனி தங்கத்தாலான சொர்க்கம் இரண்டு சொர்க்கம் தனி வெள்ளியாலான சொர்க்கம் அந்த நான்கு சொர்க்கங்களையும் கடந்தால் ஜன்னத்துள் அது அதுன் என்ற சொர்க்கம் இருக்கும் அந்த சொர்க்கத்துக்கு அங்கால் அல்லா ரிதா உள் கிபிரியா பெருமையின் திரை என்று ஒரு திரையை போட்டிருப்பான் உலகத்தில் நாம் அல்லாவுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தால் அந்த திரையை அல்லாஹ் நீக்குவான் அல்லாஹ் நமக்கு காட்சி தருவான் அல்லாஹ் நம்மை பார்த்து முதலாவது சொல்லக்கூடிய வார்த்தை தான் அல்லாஹ் நம்மோடு பேசும் முதலாவது வார்த்தை அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற வார்த்தை ஆகையால் இப்பொழுது யாருக்கும் ஹொத்துபா கேட்கும் சிந்தனை இருக்காது நீண்ட நேரம் நீட்டுவதல்ல சகோதரர்களே இன்றைய நாள் ஒரு படிப்பினை கூறிய நாள் எவ்வாறு இதற்கு முன்னால் உள்ள நாட்களை கழித்தோமோ அதே போல் அல்லாவுக்கு பொருத்தமாக வாழ்வோம் பருவுகளை வீணாக்காமல் வாழ்வோம் தொழுதனாம் இந்த பெருநாள் தினத்தில் கலியாட்டங்கள் விளையாட்டுகளில் நம்முடைய நேரங்களை வீணாக்கி விடாமல் தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் அல்லாவுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் ரசூலுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் கடமைகளை சரிவர செய்வோம் குடும்பங்களோடு சேர்ந்து நடப்போம் அல்லாவுக்கு பொருத்தமாக வாழ்வோம் சகோதரர்களே உறுதி எடுப்போம் இதற்கு பின்னால் அடுத்த ரமலான் வரை இன்ஷா நான் உயிரோடு இருந்தால் இந்த அக்கறை பற்றியில் வாழ் கூடிய நான் ஒரு தொழுகையை நான் விட மாட்டேன் ஒரு ஹராத்தை நான் செய்ய மாட்டேன் ஒரு பெரும் பாவத்தை நான் செய்ய மாட்டேன் உறுதியோடு வாழுங்கள் அல்லாஹ் உங்களை வாழ வைப்பான் அல்லாவுக்காக தியாகம் செய்யுங்கள் அல்லாஹ் நிரந்தரமாக உங்களை பெருநாள் கொண்டாட வைப்பான் எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பானாக இந்த நாளில் யா அல்லாஹ் இந்த ஊரை பொருந்திக் கொள்வாயாக இந்த மஹல்லாவை நீ பொருந்திக் கொள்வாயாக மகல்லா வாசிகளை பொருந்திக் கொள்வாயாக நிர்வாகிகளை பொருந்திக் கொள்வாயாக ஆண்களை பெண்களை இமாம்களை முஹ்களை பொருந்திக் கொள்வாயாக இந்த இடத்தில் நாம் எவ்வாறு ஒன்று கூடி இருக்கிறோமோ இதே போல சுவர்க்கத்திலும் நாம் ஒன்றாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நிரந்தரமாக வாழ்வதற்கு யல்லா நமக்கு நீ தௌஃபீக் செய்வாயாக நம்முடைய இறுதி முடிவை நல்ல முடிவாக ஆக்குவாயாக மறுமை நாளை அடைவதற்கு முன்னால் நம்முடைய மௌத்தையா அல்லாஹ் மதீனா முனோவராவில் மஸ்ஜிதுன் நபவியில் ரௌபா ஷரீஃபில் சுஜூதுடைய நிலைமையில் சொர்க்கத்தை கண்ணால் கண்டவர்களாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா சொன்னவர்களாக நம்மை மௌத்தாக்குவாயாக ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன் வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்